பெண்களின் ஒப்பனை கலைத்திறன். சுண்ணம். முக ஒப்பனைக்கு மணமான சுண்ணம் பூசிக்கொண்டனர். இதனை உடல் முழுதும் பூசிக்கொண்டனர். நறுமணமிக்க இச்சுண்ணம் ஆடைகளிலும் குறிப்பாக பட்டாடைகளிலும் தூவப்பட்டது. குங்குமம். குங்குமக் குழம்பு, செங்குங்கும செழுஞ்சேறு, குங்கும வருணம் என்று இலக்கியத்தில் காணப்படும் சொற்றொடர்கள். சீனத்திலிருந்து குங்குமம் தமிழகத்துக்கு வந்தது. அஞ்சனம். மையை அஞ்சனம் என்று கூறுவர். மை தீட்டின கண்கள் உண்கண். மையை கூட்டி மருத நிலத்து குற்றவேள் மகளிர் வேழக் கரும்பின் புழை பொருந்திய திரண்ட தண்டில் பெய்து வைப்பர். அலத்தகம் நெயில் பாலிஷ். இதனை செம்பஞ்சி, செம்பஞ்சி குழம்பு என்பர். வாசன வெண்ணெய் கிரீம். வாசன வெண்ணெய் என்பது இக்காலத்து கிரீம் போன்றது. நறுமணப் பொருள் செய்யும் வாதிகர் நறுமணப் பொருளை நிறுத்து சீருறக் கலந்து அதனை செய்தனர். ஒரு நாள் பூசினும் ஓராண்டளவும் விடாது மணம் கமழும். மஞ்சள். உடல் தோலின் நலத்திற்காக மஞ்சள் பூசப்பட்டது. புருவ ஒப்பனை. பெண்கள் முக ஒப்பனை தொடங்கும் முன் நாவிதர் புருவ ஒப்பனை செய்வர். இதனை வாட்டொழில் கம்மம் என்பர்.